கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே. உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காமல் இருக்கட்டும். நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவருடைய பரிசுத்தமான வேத வசனத்தை விசுவாசிச்சு கர்த்தருடைய பாதையில, கர்த்தருடைய சமூகத்துல, அவருடைய பெரிதான கிருபை நிமித்தமா நம்ம இந்த உலகத்துல அநேக காரியங்களில பலனை பெற்றுக்கொள்வோம் தான் வசனம் சொல்லுது. அநேக விதமான காரியத்துல பாருங்க, எனக்கு வந்து நான் எதிர்பார்த்தனே, ஆசைப்பட்டனே, பலன் இல்லாம போயிடுச்சே, நான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சனே, என் கம்பெனில, என் ஆபீஸ்ல, என்னுடைய பிசினஸ்ல நல்ல வருமானம் இல்லாம போயிடுச்சே, அதாவது பலன் இல்லாததை நினைச்சு ஒரு மாதிரி அப்படியே கண்ணீரோட கத்தி அழணும்னு சில பேருக்கு தோணும். அதாவது ஒரு விதமான பதட்டத்தை வெளிப்படுத்தணும்னு தோணும். எனக்கு சுகம் இல்லை, எனக்கு நன்மை இல்லை, எனக்கு உயர்வு, அதாவது பலன் இல்லை என்பதை ஒரு துக்க முகமா நம்ம வெளிப்படுத்த தோணும். ஒரு விதமா சில பேருடைய வாழ்க்கையை பார்க்கும்பொழுது நம்ம ஒரு கோபமாவோ இல்லைன்னா ஒரு ஒரு அனாதை போல அழு அழுதோ நம்ம துக்கத்தை வெளிப்படுத்தணும்னு தோணும், பலன் இல்லாத அந்த நேரத்துல. ஆனால் ஆண்டவருடைய வசனம் நமக்கு அழகாய் சொல்லுகிறது. இந்த பழைய ஏற்பாட்டின் வேதாகமத்தின் புஸ்தகத்துல தேவனுடைய வார்த்தையை எரேமியா என்கிற தீர்க்கதரிசி பழைய ஏற்பாட்டுல தெளிவாய் உரைக்கிறார். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை தேவனுடைய மக்களுக்கு அவர் பேசுறார். எரேமியா முப்பத்தி ஒன்னாவது அதிகாரத்துல பதினாறாவது வேத வசனத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தட்டும். நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு பலன் இல்லைன்னு உடனே நம்ம அழுகுறோம், வேதனை அடைகிறோம். ஆனா வார்த்தை சொல்லுது, நீ அழாதபடிக்கு, என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை காத்துக்கொள், நீ கண்ணீர் விடாதபடி நீ நீ தைரியமாயிரு. வாழ்க்கையில கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது பாருங்க, எரேமியா முப்பத்தி ஒண்ணு பதினாறாவது வேத வசனம், நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடி உன் கண்களை காத்துக்கொள். இன்னைக்கு பலன் இல்ல அழ தோணும். இன்னைக்கு நம்ம பலன் இல்ல வேதனை அடைய தோணும். இன்னைக்கு நம்ம பலன் இல்ல ஒரு விதமான துக்கமா இருக்க தோணும். வார்த்தை சொல்லுதுங்க, நீ அழாதபடி உன் சத்தத்தை நீ அடக்கிக்கொள், நீ கண்ணீர் விடாதபடி உன் கண்களை நீ காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்னா உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு. வார்த்தை சொல்லுது பாருங்க, உன்னுடைய கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறாருங்க, உங்களுடைய கிரியைகளுக்கு பலன் உண்டு தேவ பிள்ளைகளே, நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய நன்மையை நீங்க பெருசா பாப்பீங்க. எல்லா காரியத்திலையும் கர்த்தர் உங்களுக்கு நேரம் ஒரு அதிசயத்தை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். பலனை உண்டு பண்ணுகிற தேவன் நம் தேவன், நமக்கு நன்மையை கொடுக்கிற தேவன் நம் தேவன். உங்களுடைய வாழ்க்கையில அவர் நிறைவை கொண்டு வர ஆசைப்படுகிறார். தேவ பிள்ளைகளே, பலன் இல்லாம அழ தோணுதா உங்களுக்கு? பலன் இல்லாம இருக்கிறேன்னு சொல்லி கண்ணீர் விட தோணுதா? உன் சத்தத்தை நீ அடக்கிக்கொள், உன் கண்ணீரை நீ காத்துக்கொள், உனக்கு அற்புதம் நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும் என் அன்பு பிள்ளையே. நீ புதிதாய் போயிருக்கிற இடத்துல என் அன்பு வாலிப மகளே, உன்னை கொண்டு கர்த்தர் அற்புதத்தை செய்வார். அதுதான் பலன். நீங்கள் நீங்கள் புறப்பட்டு இருக்கிற பாதை பிரதர், அது வாய்க்கும். அதுதான் கர்த்தர் தரப்போற பலன். இது நடக்குமா நடக்காதா அழாதீங்க. இது வருமா வராதா கண்ணீர் விடாதீங்க. உன் சத்தத்தை நீ அடக்கிக்கொள், உன் கண்ணீரை நீ காத்துக்கொள். கர்த்தர் உன் கிரியைகளுக்கு பலன் தரப்போகிறா. அநேக பெற்றோருக்கு பிள்ளைகள் எழுத போற எக்ஸாமை குறிச்சு ஒரு பதட்டம், ஒரு பயம், பலன் வருமா? கர்த்தர் சொல்றார், உன் பிள்ளையை குறிச்சு அழாத, உன் பிள்ளையை குறிச்சு நீ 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 கண்ணீர் விடாத, உன் கண்ணை காத்துக்கொள், உன் சத்தத்தை அடக்கிக்கொள். கர்த்தர் உன் பிள்ளைக்கு ஒரு பலனை உண்டு பண்ணுவார். கர்த்தர் உன்னுடைய மனைவிக்கு ஒரு பலனை உண்டு பண்ணுவார். கர்த்தர் உன்னுடைய கணவனுக்கு உன் பெற்றோருக்கு பலனை உண்டு பண்ணுவார். விசுவாசிக்கிறவங்க நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயங்கள் பயப்பட வேண்டாம் தேவ பிள்ளைகளை. தேவன் உங்களுக்கான அதிசயத்தை செய்ய போகிறார். தேவன் உங்களுக்கான நன்மையை உண்டு பண்ண போகிறார். தேவன் உங்களுக்கான காரியத்தை அவர் உண்டு பண்ணி அற்புதமா அதிசயமா உங்களுக்கு நடத்த போறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எதை குறிச்சு நீங்க பயப்பட வேண்டாம், அவர் உங்களுக்கு பலனை தரப்போகிறார். உன் சத்தத்தை அடக்கிக்கொள், உன் கண்ணீரை கண்ணை காத்துக்கொள். கர்த்தர் உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறார். வருஷ கணக்கா காத்திருந்தீங்கல்ல, போல பல காரியத்துக்கு நீதிக்கு அலைஞ்சு திரிஞ்சீங்கல்ல, பலன் உண்டு தேவ பிள்ளைகளே. இந்த நாட்கள்ல விசுவாசத்தோட சமூகத்துல இருக்கும்போது தேவ சமூகத்துல உங்களுக்கு அற்புதம் நடக்கும். கண்கள் மூடி ஜெபிக்கலாமா? நன்றி சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். மாலா ரீகாலா மாலா ரதோடா ரீபாலா தாடா லீகோலி மாலா. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, பலன் இல்ல பலன் இல்லை என்று சொல்லி ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருத்தர் குடும்பத்துல ஆண்டவர் சத்தத்தை அடக்கி கொள்ளக்கூடிய பலன் உண்டாகட்டும். கண்ணீரை காத்து கொள்ளுகிற அற்புதம் நடக்கட்டும் சுவாமி. உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு, உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு. மகளே, நீ அழுவாத, உன் சத்தத்தை நீ அடக்கிக் கொள். கர்த்தர் சொல்லுகிறார், அதிசயத்தை செய்ய போகிறார். ஓ மகனே, ஓ நீ கண்ணீர் விடாத, உன் கண்ணீரை காத்துக்கொள். கர்த்தர் உனக்கு பலனை உண்டு பண்ண போகிறார். இயேசு கிறிஸ்து நாமத்தினால கால்கள் பகுதியில பலவீனமா இருக்கிற அநேக பேருடைய சுகத்திற்காக இப்ப நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அநேக பேருடைய சுகத்திற்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஆண்டவர் இருக்கிற இடத்தை விட்டு ஆண்டவரை பயணம் பண்ணி போய் படிக்க வேலை செய்ய ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகள் மேல ஒரு அற்புதம் நடக்கட்டும் சாமி. பலனை கர்த்தர் நீர் உண்டு பண்ணுங்க, ஆசீர்வதித்து வழி நடத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு பலனை கர்த்தர் உண்டு பண்ணுவார். ஆமென்.